பலவிதமான துன்பங்கள் மற்றும் தோஷங்கள் நீக்கும் பரிகார ஸ்தலமாக உள்ள ஸ்ரீ நாகநாத சுவாமி கோவில் பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த கோவிலோட தல வரலாறு என்ன, கோவிலோட சிறப்பு என்ன, மக்கள் என்னென்ன தோஷங்கள் நீங்க என்னென்ன பரிகாரங்கள் இங்கே வந்து செய்கிறாங்க, என்ன மாதிரியான வேண்டுதல்கள் நேர்த்தி கடன்கள் எல்லாம் வைக்கிறாங்க, முஸ்லிம் மக்களுக்கும் இந்த கோவிலுக்குமான தொடர்பு என்ன, அவர்கள் ஏன் இந்த கோவிலுக்கு வருகிறார்கள், இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அனைவருக்கும் வணக்கம். உங்களுடன் பேசிக்கொண்டிருப்பவர் நளினி. இந்த கோவில் தோஷங்கள் நீக்குவதில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்தலமாக விளங்குகிறது. இந்த கோயிலில் ராகு, கேது, நாகதோஷம் உள்ளவர்கள் வணங்கினால் திருமண தடை, தொழில் தடை நீங்கும் என்பது ஐதீகம். கோவில் அமைவிடம் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியிலிருந்து வடகிழக்கில் வைகை ஆற்றை தாண்டி சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது நயினார் கோவில் எனும் திருத்தலம். இந்த கோவில் பலவிதமான துன்பங்களுக்கு பரிகார ஸ்தலமாக உள்ளது. தமிழகத்தின் மிகவும் பழமை வாய்ந்த கோவில்களில் நயினார் கோவில் சிறப்பு வாய்ந்தது. ஆதி காலத்தில் சேது நாட்டு திருமருதூர் என்ற பெயர் பெற்றிருந்த இந்த தலத்தில் ஸ்ரீ சௌந்தரிய நாயகி அம்பாளுடன் கோயில் கொண்டிருக்கிறார் ஸ்ரீ நாகநாத சுவாமி. நாகதோஷம் நீங்க வழிபட வேண்டிய முக்கிய ஸ்தலம் இது. இந்த கோவிலில் மூலவர் நாகநாதர், அம்மன் சௌந்தரிய நாயகி, தீர்த்தம் வாசுகி தீர்த்தம். vishwamitra முனிவரால் சாபம் பெற்ற 1000 முனிவர்களுக்கு விமோச்சனம் அருளிய அற்புதமான திருத்தலம் இது. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது கோவிலுக்கு செல்ல வேண்டிய வழி. கோவிலின் இருபுறமும் நிறைய கடைகள் இருக்கும். அங்கே பூஜைக்கு தேவையான பொருட்கள், நேர்த்திக்கடன்கள் செய்வதற்கு தேவையான பொருட்கள் எல்லாமே அங்கே வச்சிருப்பாங்க. இந்த கோவிலில் நேர்த்திக்கடன் நிறைய விதமாக பண்ணுவாங்க. அது என்னெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முகத்தில் பரு இருந்தால் அம்பாளுக்கு அடுப்புக்கரியை வைக்கோலில் சுற்றி காணிக்கையாக கொடுக்கிறார்கள். பிரார்த்தனை நிறைவேறியவர்கள் சேவல் காணிக்கை செலுத்தியும் வெள்ளியாலான பொருட்களை காணிக்கையாக செலுத்தியும் நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். நேர்த்திக்கடன்கள் செலுத்த தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தோன்னா, வெள்ளியாலான நாகர் சிலை, கண், காது, மூக்கு, கை, கால், முழு உருவம் அங்கே வந்து வச்சுருப்பாங்க. தேவைப்பட்டவங்க யார் யாருக்கு என்ன தேவையோ அதை நம்ம வந்து வாங்கிக்கணும். இது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும், இல்லை வேண்டுதல் இருக்கும். இப்போ உதாரணமாக சொல்லணும்னா, இப்போ ஒருத்தருக்கு வந்து கண்ணில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அவங்க அந்த வெள்ளியாலான அந்த சின்ன கண்ணு வாங்கி அந்த உண்டியலில் போடுவாங்க. இப்போ கை பிரச்சனை அப்படின்னா கை வந்து சரியாகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு உண்டியலில் போடுவாங்க. இல்லை முழு உடம்புமே சரியில்லை அப்படின்னா முழு உருவமே வாங்கி காணிக்கையாக செலுத்துவாங்க. இது வந்து சரியாகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டும் செலுத்தலாம். இது சரியாகணும்னு வேண்டிக்கிட்டு போயிட்டு திரும்ப அவங்க வேண்டுதல் நிறைவேறினதுக்கு பிறகு அதை நம்ம காணிக்கையாகவும் கொண்டு வந்து செலுத்தலாம். மக்கள் இந்த கோவிலுக்கு நிறைய பிரச்சனைகளை சரி செய்து கொள்ளவும் வேண்டுதல் வைக்கவும் இங்கே வர்றாங்க. குழந்தை பேறு தள்ளி போவது, திருமண தடை ஏற்படுவது, பூச்சிக்கடி, பாம்பு வீட்டிற்கு வருவது அல்லது அடிக்கடி கண்ணில் தென்படுவது, இதற்கெல்லாம் தகுந்தாற்போல நேர்த்திக்கடன்கள் செய்கிறாங்க. இது போக தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் எதுவானாலும் மக்கள் வேண்டிக் கொண்டு அரும்பு வாங்கி கொட்டுவது இங்கு ஒரு வழக்கமாக இருக்கிறது. தல சிறப்பு. சர்வமத வழிபாட்டு தலமாக இருப்பது சிறப்பு. பொது தகவல். இந்த கோவிலில் சிவன், பார்வதி, முருகன், தட்சிணாமூர்த்தி, நவகிரகங்கள் மற்றும் ஒரே சன்னதியில் 3 விநாயகர்கள் அருள்பாலிக்கின்றனர். ஆலய பிரகாரத்தில் ஸ்ரீ மகாலட்சுமி, வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணியர், ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் ஆகியோரின் சந்நிதிகளை தரிசிக்கலாம். ஆலயத்தில் நுழைந்ததும் முகப்பில் கொடிமரத்தை ஒட்டி 5 தலை நாகம் சிலை வடிவில் காட்சியளிக்கிறது. இதன் தலையில் உப்பு கொட்டி மக்கள் பிரார்த்திக்கிறார்கள். அனுதினமும் இந்த ஆலயத்தில் முறைப்படி பணம் கட்டி பதிவு செய்து ஏராளமான திருமணங்கள் நடைபெறுகின்றன. பிரார்த்தனை நிறைவேறிய பக்தர்கள் காவடி எடுத்து வந்து வேண்டுதலை நிறைவேற்றுகிறார்கள். குழந்தைகளுக்கு முடியெடுப்பதும் காதுகுத்து வைபவமும் நிகழ்கின்றன. சுவாமியின் சந்நிதியில் மறுமாங்கல்யம். இங்கே நிறைய பணம் செலவழித்து வழிபாடு நடத்த வேண்டும் என்றில்லை. ஸ்ரீ நாகநாத சுவாமியை மனதார நினைத்து பிரார்த்தித்தாலே போதும், வேண்டுதல் நிறைவேறும். இந்த கோவிலுக்கு இன்னும் ஒரு முக்கியமான சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, வெகுகாலம் பிரிந்திருந்து பிறகு சமாதானமாகி ஒன்றிணையும் தம்பதியர் இங்கு வருவார்கள். இப்போ ஏதோ மனஸ்தாபம் ஏற்பட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ பிடிக்கலை, அந்த மாதிரி பிரிஞ்சு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிற தம்பதிகள் மறுபடியும் சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கும்போது அந்த தம்பதிகள் வந்து இந்த கோவிலுக்கு வருவாங்க. இங்கே வந்து பெண் தன் கழுத்தில் இருக்கும் மாங்கல்யத்தை கழற்றி ஆலய உண்டியலில் காணிக்கையாக செலுத்துவாங்க. அதே நேரம் புதுசாக ஒரு திருமாங்கல்யம் செஞ்சு கொண்டு வந்திருப்பாங்க. அதை சுவாமியோட பாதத்தில் வச்சு பூஜை செஞ்சு அதை எடுத்து அந்த கணவர் மறுபடியும் அந்த பொண்ணுக்கு வந்து கட்டுவாங்க. இப்படி கட்டுறதுனால ஸ்ரீ நாகநாதர் அருளால் சூட்டப்படும் இந்த மறுமாங்கல்யத்துக்கு மிகுந்த சக்தி உண்டு. இனி எந்த காலத்திலும் அவர்களுக்குள் பிரிவே ஏற்படாது என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இது இந்த ஆலயத்தின் தனி சிறப்பம்சமும் கூட. இந்த கோவிலோட தல பெருமை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். உலகில் எத்தனையோ சிவாலயங்கள் இருந்தாலும் 1008 சிவாலயங்கள் மிகுந்த தெய்வீகத்தன்மை உடையது என்கிறார் புராணங்கள் உருவாவதற்கு காரணமாக இருந்த சூத முனிவர். அந்த 1008 கோயில்களும் மகாமண்டல புருஷன் எனப்படும் உலக நாயகனுக்கு ஒவ்வொரு அங்கமாக விளங்குகிறது. அதில் இதயமாக திகழ்வது ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகிலுள்ள நயினார் கோயில். இங்குள்ள நாகநாதர் கோயிலில் அருள்பாலிக்கும் சௌந்தரிய நாயகி அம்பாளுக்கு ஆடிப்பூர திருவிழா விசேஷம். இந்த இதயத்தலம் சர்வமத வழிபாட்டு தலமாக இருப்பது விசேஷம். இந்த கோவிலுக்கு முஸ்லீம் மக்களும் வந்து பிரார்த்தனை செஞ்சுட்டு போகிறாங்க. அது ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். முஸ்லிம் பெண்ணுக்கு அருள். முகமதியர் ஆதிக்கம் உச்சத்தில் இருந்த காலம் அது. அந்த காலத்தில் முல்லா சாஹிப் என்ற மன்னன் ஒருவன் வடக்கே இருந்தார். அவரது மகளுக்கு பேச்சு வரவில்லையாம். அப்போ தெற்கிலுள்ள ராமேஸ்வரம் சென்று ராமநாதரை வணங்கினால் இப்பிரச்சனை தீரும் அப்படின்னு சில பேர் சொல்லியிருக்காங்க. அதனால் அங்கே வந்து தானும் தன்னோட மகளும் வந்திருக்காங்க. ஆனால் அங்கு பிரச்சனை தீரவில்லை. உடனே என்ன பண்ணியிருக்காங்க, அங்கிருந்து மருத மரங்கள் அடங்கிய வனத்தின் வழியாக வந்து இங்குள்ள வாசுகி தீர்த்தத்தில் அவர்கள் நீராடியிருக்காங்க. மருத மரத்தடியில் ஒரு புற்று இருந்ததாகவும் அதில் நாகரூபமாக சுவாமி காட்சி தந்ததாகவும் கூறுகின்றனர். அப்போது அந்த பெண் நயினார் என கத்தினாள். அல்லா, நயினார் ஆண்டவர் என்று வாய் திறந்து பேசினாளாம். நயினார் என்றால் தலைவர் என்று பொருள். அவளுக்கு பேச்சு வந்துவிட்டது. அப்போ அந்த சத்தத்தை கேட்டு வந்த முல்லா சாஹிப் தன் மகள் பேசுவதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காரு. அப்புறம் அவளுக்கு பேச்சு வந்ததுக்கு காரணம் இங்கே இருக்கிற இந்த நாகநாத சுவாமி தான் அப்படின்னு சொல்லி அவர் நம்புறாரு. அவ்வூர் நாகநாதர் அருளாலேயே அவளுக்கு பேச்சு வந்ததாக முல்லா சாஹிப் கருதினார். இதனால் மனமகிழ்ந்த முல்லா சாஹிப்பும் நீரே நயினார், நிஜம் தெரிந்தேன் என்று ஸ்ரீ நாகநாதரை போற்றி பூஜித்தாராம். அன்று முதல் இந்த கோயில் நயினார் கோயில் என வழங்கலாயிற்று என்கிறார்கள். முஸ்லிம் மக்கள் இங்குள்ள சௌந்தரிய நாயகி அம்மன் சந்நிதியில் எண்ணெய் பெற்று செல்கின்றனர். அதாவது இங்கே உள்ள இந்த அம்மன் கோவிலில் கர்ப்பிணி பெண்களுக்கு ஒரு சுகப்பிரசவம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு எண்ணெய் கொடுக்குறாங்க. அந்த எண்ணெயை முஸ்லீம் மக்களும், அதாவது முஸ்லீம் பெண்களும் வந்து வாங்கிட்டு போய் யூஸ் பண்ணுறாங்க. அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு வயிற்றில் தடவினால் சுகப்பிரசவம் ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கை இங்கே மக்களிடையே இருக்கிறது.
மேலும் இந்த ஆலயத்தில் உள்ள உண்டியல் பச்சை வண்ணத்துடன் திகழ்கிறது. இது முகமதியர்களுக்கான மரியாதை என்கிறார்கள்.
புற்றடியின் பெருமை.
இந்த ஆலயத்தில் மருதம், வில்வம் என இரண்டு விருட்சங்கள் உள்ளன. ஆலய உட்பிரகாரத்தில் மூலவர் சந்நிதிக்கு பின்புறம் புற்றடி காணப்படுகிறது. மருத மரத்தடியில் ஒரு புற்று இருந்ததாகவும் அதில் நாகரூபமாக சுவாமி காட்சி தந்ததாகவும் கூறுவர். பக்தர்கள் இந்த புற்றடியில் திருமணத்தடை, புத்திரபாக்கியம் இல்லாமை, நோய், வேலை கிடைக்காமை ஆகிய தங்களின் மனக்குறைகள் நீங்க பிரார்த்தித்து மஞ்சள் கயிறு கட்டுகிறார்கள். கோழி முட்டைகள் வைத்து பிரார்த்திக்கிறார்கள். இதனால் பிரச்சனைகள் யாவும் சூரியனை கண்ட பனியாக விலகி ஓடும் என்பது நம்பிக்கை. மேலும் இந்த புற்றுமண்ணை எடுத்துச் சென்று நீரில் குழைத்து நோய் கண்ட இடங்களில் தடவ பிணி தீர்வதாகவும் மக்கள் நம்புகிறார்கள். இந்த கோயிலில் ராகு, கேது, நாகதோஷம் உள்ளவர்கள் வணங்கினால் திருமண தடை, தொழில் தடை நீங்கும் என்பது ஐதீகம். இங்குள்ள புற்றடியில் நாகம் வசிப்பதாக சொல்கின்றனர். நாகத்திற்கு முட்டை, பால் கொடுக்கின்றனர். இந்த புற்றுமண்ணை பூசிக்கொண்டால் தீராத நோயும் தீரும் என்று கூறுகின்றனர். சௌந்தரிய நாயகி சந்நிதி. கருணை கடலான சௌந்தரிய நாயகி அம்பாள் முகப்பொலிவை தருபவள். முகத்தில் பரு இருந்தால் அம்பாளுக்கு அடுப்புக்கரியை வைக்கோலில் சுற்றி காணிக்கையாக கொடுக்கிறார்கள். இவ்வாறு செய்வதன் மூலம் பரு, சரும நோய்கள் தீரும் என்பது நம்பிக்கை. இவளது சந்நிதிக்குள் ஒரு நீர்நிலை இருந்தது. தற்போது அது மூடப்பட்டுள்ளது. அந்த நீர்நிலையில் தண்ணீர் எப்போதும் வற்றாமல் ஒரே நிலையில் இருந்தது. அந்த புனித நீரை பருகி நோய் தீர்ந்தவர்கள் அக்காலத்தில் இருந்தனர். இங்குள்ள வாசுகி தீர்த்தம் புனிதமானது. இதில் நீராடுவோர் சகல தோஷமும் நீங்கி செல்வ வளம் பெறுவர். ஸ்ரீ சௌந்தரிய நாயகி அம்மன் கருணை நாயகியாய் திகழ்கிறாள். அம்பாளின் பள்ளியறைக்கு எதிரே அர்த்த மண்டபத்தில் சிறியதொரு மண்டபமும் தடாகமும் உள்ளன. இந்த தடாகத்தின் நீர் பிணி தீர்க்கும் வல்லமை பெற்றது என்கிறார்கள். துலாக்கோல் போன்றவர். இங்குள்ள நாகநாதர் துலாக்கோல் போன்று நீதி வழங்குபவர் என்பதால் இவர் முன்னால் பொய் பேச மக்கள் பயப்படுகின்றனர். பெண்களை ஏமாற்றுதல், கடன் வாங்கி திருப்பி தராமல் இருத்தல், குடும்ப பிரச்சனைகளை நாகநாதர் முன்னிலையில் பேசி தீர்க்கின்றனர். இவர் முன் பொய் சொன்னால் நாகம் வந்து மிரட்டும் என்பதால் சரியான தகவலை கொடுக்கின்றனர். விவசாயிகள் விளை பொருட்களை முதலில் இங்கு காணிக்கையாக கொடுத்த பிறகே பயன்படுத்த ஆரம்பிக்கின்றனர். திருவிழா. அம்பாளுக்கு ஆடியில் 15 நாளும் சுவாமிக்கு வைகாசியில் 10 நாளும் பிரம்மோற்சவம் நடத்தப்படும்.
வைகாசி வசந்த திருவிழா இங்கே விசேஷம். 10 நாள் பிரம்மோற்சவமாக நடைபெறும். ஆடிப்பூர திருவிழா 13 நாட்களும், தைப்பூச திருவிழா ஒரு நாள் தீர்த்த உற்சவமாகவும் நடைபெறுகின்றன. தைப்பூசத்தன்று நயினார் கோயிலில் இருந்து சுவாமியும் அம்மனும் தெற்கே 3 கிலோமீட்டர் தூரத்தில் வைகையின் வடகரையில் உள்ள ஸ்ரீ குணதீஸ்வரர் ஆலயத்துக்கு எழுந்தருள்வார்கள். அங்கே ஆற்றில் தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறும். இது தவிர கார்த்திகை மகாதீபமும் நவராத்திரி விழாவும் விமரிசையாக நடக்கும். இந்த கோவிலோட தல வரலாறு என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சூரிய வம்சத்தில் பிறந்த திரிசங்கு எனும் மன்னன் வயதான காரணத்தால் அரச பதவியை விட்டு ஒரே நாளில் சொர்க்கம் செல்ல விரும்பினானாம். தன் விருப்பத்தை தன்னுடைய குலகுருவான வசிஷ்ட முனிவரிடம் தெரிவித்தான். அவர் அதற்கு என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வருடமாவது யாகம் செய்தால்தான் சொர்க்கம் செல்ல முடியும் அப்படின்னு vashistar சொல்றாரு. அதற்கு மன்னனோ அவ்வளவு நாட்கள் என்னால் காத்திருக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. இப்போதே என்னை சொர்க்கத்துக்கு அனுப்பும் வல்லமை பெற்றவர்கள் உண்டு, அவர்களை அணுகி எனது விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்கிறேன் என்றார் மன்னர். இதனால் vashistar கோபம் கொண்டார். குருவை இழிவுபடுத்திய நீ
புலையனாகக் கடவாய்.
என்று மன்னனை சபித்தார். தன் சாபம் நீங்க வசிஷ்டருக்கு நேர் விரோதியான vishwamitra முனிவரை போய் பார்க்குறாரு திரிசங்கு. விஸ்வாமித்திரரை பார்த்து என்னெல்லாம் நடந்தது அப்படின்னு விஷயத்தை எல்லாத்தையும் விஸ்வாமித்திரர்கிட்ட திரிசங்கு வந்து சொல்கிறார். அதுக்கு vishwamitra, வருந்தாதே, உனது சாபத்தை நீக்கி உனது விருப்பத்தையும் நிறைவேற்றுகிறேன் என்று வாக்களிக்கிறார். அதுக்கப்புறம் நமசிவாய மந்திரத்தை மனப்பூர்வமாக ஜெபிப்பதன் மூலமும் யாகம் ஒன்றை நடத்துவதன் மூலமும் ஒரே நாளில் சொர்க்கத்தை அடைய வழி செய்வதாக உறுதியளிக்கிறார். பிறகு தனது சீடர்களை அனுப்பி வசிஷ்டரின் மைந்தர்கள் மற்றும் சீடர்கள் 1000 பேரை தான் நடத்தவிருக்கும் வேள்விக்கு உதவி செய்ய வரும்படி அழைப்பு விடுத்தார் விஸ்வாமித்திரர். அதற்கு சாபம் பெற்ற ஒருவனுக்காக யாகம் நடத்த வர முடியாது என்று கூறி அவர்கள் மறுத்துவிட்டனர். இப்போ நாம் கூப்பிட்டு அனுப்பியும் அவங்க யாகம் செய்ய வரலையே அப்படின்னு விஸ்வாமித்திரருக்கு கோபம் வந்தது. இதனால் கோபம் கொண்ட விஸ்வாமித்திரர் அவர்கள் 1000 பேரையும் வேடர்களாகும்படி சபிக்கிறார். அவர்கள் அனைவரும் விஸ்வாமித்திரரை நேரில் சந்தித்து வணங்கி சாபத்தை தீர்த்தருளும்படி வேண்டினர். அப்போ விஸ்வாமித்திரர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அவர்களிடம் என்னை அவமதித்த குற்றத்துக்காக உங்களுக்கு சாபம் கிடைத்தது. நீங்கள் 1000 வருடங்கள் வனங்களில் வேடர்களாக அலைந்து திரிந்து பிறகு மருதூர் சென்று நாகத்தடம் பதிந்து நற்பதவி பெறுவீர்கள் என்று வழிகாட்டுகிறார்.
தெற்கேயுள்ள மருதூர் காட்டில் சிவ பூஜை செய்து விமோச்சனம் பெறலாம் என்றார். அதன்படியே அவர்கள் அந்த காட்டிலுள்ள புனித தீர்த்தங்களில் நீராடியும் அங்கிருந்த நாகநாதரை வணங்கியும் சாப விமோச்சனம் பெற்றனர். இக்கோவிலில் மற்ற நாட்களை விட அமாவாசை என்று விரதமிருந்து வரும் பக்தர்கள் அதிகம். அமாவாசை தினங்களில் ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்ய வருகின்றனர். நோய்வாய்ப்பட்ட சிறு குழந்தைகளை சுவாமி சன்னதி அருகே தவிடு கொடுத்து கோவிலில் ஒப்படைத்து மீண்டும் திரும்ப வாங்குகின்றனர். இதன் மூலம் சுவாமியின் பிள்ளையாகவே பாவித்து எந்த நோய் நொடியும் இல்லாமல் சுவாமி காப்பாற்றுவார் என்பது நம்பிக்கை. இதற்கு மட்டுமல்லாமல் திடீரென்று முகத்தில் தோன்றும் மருக்கள், கட்டிகள் போன்றவை நீங்கவும், சரியான பேச்சு வராத குழந்தைகளுக்கு பேச்சு வரவும், கடும் நாகதோஷம் நீங்க ஒவ்வொரு அமாவாசை என்றும் பக்தர்கள் விரதமிருந்து வருகின்றனர். இக்கோவிலில் ஒவ்வொரு அமாவாசையன்றும் தொடர்ந்து வழிபட்டு வந்தால் எதிர்பாராத நல்ல மாற்றங்கள் ஏற்படும் என்பது ஐதீகம். தோஷ நிவாரணம் மற்றும் பிரார்த்தனை தலமாக திகழும் நயினார் கோவிலுக்கு நீங்களும் ஒரு முறை சென்று வாருங்கள். உங்கள் வாழ்வில் நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் ஸ்ரீ நாகநாத சுவாமி மற்றும் சௌந்தரிய நாயகி அம்பாளின் அருள் கிடைக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.